வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருபுகழ் வாழ்க, குருவே துணை. இறை வணக்கம். அழுத்தமெனும் முந்தாற்றல் ஒன்றை கொண்டே, அழுத்தமெனும் முந்தாற்றல் ஒன்றை கொண்டே, அணுமுதலாய் அண்ட கோடி அனைத்தும் ஆக்கி, வழுத்தும் ஓரறிவு முதல் ஐந்தும் மாறும், வழுத்தும் ஓரறிவு முதல் ஐந்தும் மாறும், வகை வகையாய் உயிரினங்கள் தோற்றுவித்து முழு திறனுடன் காத்து முடிக்கும் மேலா, முழு திறனுடன் காத்து முடிக்கும் மேலா, முழு முதற் பொருளேனும் அறிவாயாற்றும். பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்றோ, பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்றோ, பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்றோ, பதமடைந்தோ ஒன்றானோ பரமானந்தம். குரு வணக்கம். எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைந்தால் அப்பொருளின் தன்மையதாய் நினைப்போராற்றல் அறிவினிலும் உடலினிலும் மாற்றம் காணும் இப்பெருமையியல் பூக்க நியதியாகும். எவரொருவர் குருவை மதித்து ஒழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். வாழ்க வளமுடன். நாடி சுத்தி.
தண்டுவட சுத்தி. வாழ்க வளமுடன். நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அன்னைக்கு வணக்கம். தந்தைக்கு வணக்கம். ஆசான் அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்ரி மகரிஷி அவர்களுக்கு வணக்கம். தவம் துரியாதீதம் துவக்கம் ஆகினை. புருவ மத்தியிலே மனம் வைத்து தவம் ஏற்றுவோம்.
துரியம், துரியம்.
துவாதசாங்கம். சந்திரன்.
சூரியன், பேரியக்க மண்டலம், பேரியக்க மண்டலம்.
சுத்தவெளி, சுத்தவெளி.
வாழ்க வளமுடன். பேரியக்க மண்டலம். சூரியன், சந்திரன், துவாதசாங்கம், துரியம், வாழ்க வளமுடன். தவத்தை நிறைவு செய்து கொள்வோம். தவத்திலே பெற்ற ஆற்றலை உடல் முழுவதும் பரவ விட்டுக் கொள்வோம். உடலும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் அடையட்டும்.
சங்கல்பம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய் ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய் ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய் ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்த்துக்கள். வாழ்க்கை துணைவரை வாழ்த்துவோம். பெற்ற மக்கட் செல்வங்களை வாழ்த்துவோம். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை வாழ்த்துவோம். உறவினர்கள் மற்றும் நண்பர்களை வாழ்த்துவோம். தொழில்துறையிலே தினசரி கடமைகளில் நம்முடன் நெருங்கிய தொடர்புடையவர்களை வாழ்த்துவோம். தெரிந்தோ தெரியாமலோ இன்னல் புரிவோர், எதிரிகளாக நினைப்போர் எவரேனும் இருப்பின் அவர்களும் மனம் திருந்தி நல்வாழ்வு பெற கருணையோடு வாழ்த்துவோம். ஆசான் அருள் தந்தை அவர்கள் அருளிய வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். உலக சமுதாய சேவா சங்கம் வாழ்க வளமுடன். ஆழியார் அறிவுத்திருக்கோயில் வாழ்க வளமுடன். கனடா ஸ்கை யோகா மன்றமும் அதனை சார்ந்த அங்கத்தவர்களும் அவர்தம் அன்பு குடும்பங்களும் வாழ்க வளமுடன். இன்றைய கூட்டுத்தவத்திலும் சிந்தனை உரையிலும் இணைந்துள்ள நாமும் நமது அன்பு குடும்பங்களும் வாழ்க வளமுடன். கனடா ஸ்கை யோகா மன்ற நிகழ்வுகளை இணையதளம் மூலம் சிறப்பாக நடாத்தி வரும் தலைவர் சிவா சிவசங்கரம் ஐயாவும் அவர்தம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்றைய நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கும் துணை பேராசிரியர் ஜனார் ஐயா அவர்களும் அவர் தம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்று நமக்கு சிந்தனையுரை வழங்க இணைந்துள்ள முதுநிலை பேராசிரியர் பழனிசாமி ஐயாவும் அவர் தம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். உலகெங்கும் உள்ள அறிவுத்திருக்கோயில்கள், அறக்கட்டளைகள், தவ மையங்கள், அதன் அங்கத்தவர்கள், அவர்தம் அன்பு குடும்பங்கள் வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் கனடா ஸ்கை யோகா மன்றம் தனக்கென ஒரு நிரந்தர இடம் அமைந்து அது அறிவுத்திருக்கோயிலாக மலர்ந்திட வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் உலக மக்கள் அனைவரும் நோய் எதிர்ப்பாற்றல் பெற்று ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் அமைதியாகவும் வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். இரண்டொழுக்க பண்பாடு. நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படுவோர்க்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படுவோர்க்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படுவோர்க்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக நல வேட்பு. உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதர் குலம் அமைதி என்னும் ஓர் வற்றாத நன்னிதி பெற்று உய்ய வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மழை வாழ்த்து. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய்ப் பொழிக மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய்ப் பொழிக மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய்ப் பொழிக மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நம் மனதில் அமைதி நிலவட்டும். நம்மை சுற்றிலும் அமைதி நிலவட்டும். உலகம் முழுவதும் அமைதி நிலவட்டும். அமைதி, அமைதி, அமைதி. தவத்தை நிறைவு செய்யும் முகமாக கைகளை மெதுவாக அதிக ஓசையின்றி உரசி கண்களில் ஒற்றி முகத்திலே ஆற்றலை பரவவிட்டு ஒரு ஆழமான மூச்செழுத்த வண்ணம் கைகளை தலைக்கு மேலே உயர்த்தி மூச்சை வெளிவிட்டவாறு கைகளை தாழ்த்தி மனமகிழ்வோடு கண்களை திறந்து கொள்ளலாம். வாழ்க வளமுடன்.